வணக்கம், நான் உங்கள் மோகனா. ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை தினத்தந்தி பேனா மன்னன் பதில் சொல்கிறார். அரசியல் வாழ்வில் ஆமாம் அரசியல் வாழ்வியல், கல்வி, சட்டம், நிதி போன்றவை குறித்த வாசகர்களின் கேள்விகளுக்கு சூடாகவும் சுவையாகவும் கலகலப்பாகவும் பதிலளிக்கிறார் பேனா மன்னன். வாங்க பார்க்கலாம். நமக்கென்று ஒரு விண்வெளி நிலையம் அமைக்கும் பணி நடந்து வருவதாக பிரதமர் மோடி அவர்கள் பெருதம் பெருமிதப்பட்டுள்ளாரா சொல்லியிருக்காங்க ஜெயபிரகாஷ், தேனி. பதில் பாருங்க, ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் தான் இந்த பணி முடியும், அப்போது நாம் பெருமைப்பட்டு கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாரு. மறைந்த முதலமைச்சர் அவர்கள் எம்ஜிஆர் அவர்கள் எத்தனை ஆண்டுகள் திமுகவில் பணியாற்றினார்? பி கனகராஜ், அரசரடி, மதுரை ஒன்று. தொடக்கத்தில் காங்கிரஸ்காரராக இருந்த எம்ஜிஆர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் திமுகவில் சேர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் அதிமுகவை தொடங்கிய வரை திமுகவிலிருந்து கொண்டும் நானும் அரசியலில் வளர்த்தார். அதாவது அரு அரசியலில் தானும் வளர்ந்தார், கட்சியையும் வளர்த்தார். அவரும் வளர்ந்தாரு, கட்சியையும் வளர்த்தார். அப்புறம் பாருங்க, சுதந்திர தினத்தன்று மக்களுக்கு தீபாவளி பரிசாக இரட்டை மகிழ்ச்சி அளிக்கும் வரி மாற்றங்களை அறிவிப்போம் என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொன்னது போல ஜிஎஸ்டியில் பெரும் வரி குறைப்பு அறிவிக்கப்பட்டுள்ளதே. கா வள்ளுவச்செல்வன், மயிலாடுதுறை. பாருங்க, சாமானிய மக்கள் தொடங்கி மேல்தட்டு மக்கள் வரை சமுதாயத்தில் அனைவரும் பயன்பெறும் வகையில் எல்லா பொருட்களுக்குமே வரி குறைத்திருப்பதால் குடும்பங்களில் பணம் மிச்சமாகும். இதெல்லாம் நமக்கு எட்டா கனி என்று நினைத்த நினைத்த air conditioner, refrigerator, motor cycle போன்ற பல பொருட்களை நிறைய பேர் வாங்கி இது எனக்கு சொந்தமானது என்று பூரிப்படைய முடியும் வரி மாற்றம் இது. அப்புறம் பாருங்க, இப்போதுள்ள முதியோர் நாள் முழுவதும் தங்கள் நேரத்தை டெலிவிஷனை பார்த்தே கழித்து விடுகிறார்களே, அந்த காலத்து முதியவர்கள் என்ன செய்து இருப்பார்கள்? வே மாரிமுத்து, தூத்துக்குடி. அக்காலத்து முதியவர் ஆண்களாக இருந்தால் வயல் வேலைகளையும் தங்கள் குடும்ப தொழிலையும் தொழில்களையும் செய்து கொண்டு இருந்தார்கள். பெண்களுக்கு வீட்டு வேலை செய்வதிலும் பேர குழந்தைகளை பார்ப்பதிலும் நேரம் சரியாக இருந்தது. அதற்கும் மீறி நேரம் இருந்தால் அக்கம் பக்கத்தில் உள்ள தங்கள் வயதினார் வயதினரோடு பேசி நேரத்தை கழித்தார்கள். இதைதான் திண்ணை பேச்சு என்றார்கள்.
அப்புறம் பாருங்க, அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி ச எடப்பாடி பழனிசாமி தேர்தல் சுற்றுப்பயணம் பற்றி குமரன் அர்த்தனாரி, எஸ்எஸ்பி நகர், ஈரோடு. பதில் பாருங்க, அவர் பேச்சுகளில் அனல் தெரிக்கிறது, கருத்துக்களில் ஆழம் இருக்கிறது. அப்புறம் பாருங்க, நமக்கென்று ஒரு விண்வெளி நிலையம் அமைக்கும் பணி நடந்து வருவதாக பிரதமர் மோடி அவர்கள் பெருமிதப்பட்டுள்ளாரே. ஜெயபிரகாஷ் அவர்கள், தேனி. அதுக்கு பாருங்க, ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் தான் இந்த பணி முடியும், அப்போது நான் பெருமைப்பட்டுக் கொள்ளலாம். அப்புறம் பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மக்கள் அளிக்கும் தீர்ப்பு ஒரு புறம் இருக்க, உங்களில் கணிப்புப்படி இந்த தேர்தல் எந்த கட்சிக்கும் சாதகம், எந்த கட்சிக்கு பாதகம்? நெஞ்சில் கை வைத்து சொல்லுங்களேன். குலசே நஜிமுதீன், மாம்பாக்கம், செங்கல்பட்டு. நெஞ்சில் கை வைத்து சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிந்து ஓட்டு எண்ணிக்கையின் முடிவுகள் அறிவிக்கப்படும் போதுதான் இந்த கேள்விகளுக்கு துல்லியமாக விடை கிடைக்கும். கூட்டணி முறிவு ஏற்பட்டால் தேமுதிக தனித்து நிற்கும் என்ற பிரேமலதாவின் அறிவிப்பு. வண்ணை கணேசன், சென்னை. கேப்டன் மனைவி அல்லவா, அந்த துணிச்சல் இல்லாமலா போய்விடும்? திருப்பத்தூர் மாவட்டம் கே பந்தாரப்பள்ளி கிராமத்தை சேர்ந்த விஜயகாந்த் என்ற மாணவர் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் பயின்று இஸ்ரோ ஆராய்ச்சி மையத்தில் நடக்கும் செயற்கைக்கோள் பகுப்பாய்வு மற்றும் புகைப்பட வர படவியல் திட்டத்திற்கு பாடவியல் திட்டத்திற்கு தேர்வாகியுள்ளது பற்றி அந்தோணி அருள், இடிந்தகரை. பதில் பாருங்க, நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் பயின்று நான் முதல்வன் என்று பெருமையோடு வாழ்க்கையில் வெற்றி பெற்றுவிட்டார். அப்புறம் பாருங்க, தன்னிடம் படிக்கும் மாணவனை ஆசிரியர்கள் இழுத்து கொண்டு ஓடும் சம்பவங்கள் அங்கெங்கென்றும் இங்கென்றும் நடக்கிறதே. நரசிம்மன், ராஜபாளையம். மாணவனுக்கு ஆசிரியர் தாய், ஆசிரியருக்கு மாணவன் தான் பெற்றெடு பெற்றெடுக்காத மகன் என்ற உணர்வு கண்டிப்பாக இருக்க வேண்டும். அது மட்டும் இருந்து விட்டால் இது போன்ற கொடிய பாவ செயல்கள் நடக்கவே நடக்காது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஜெர்மனி இங்கிலாந்து பயணம் குறித்து ரத்தின சுருக்கமாக உங்கள் கருத்தை சொல்லுங்கள் பேனா மன்னரே. கார்த்திகேயன் மா மா கார்த்திகேயன், தென்காசி. படம் போட்டிருக்காங்க அழகா. பதில், சென்றார், வென்றார், வந்தார். அவர் போயிட்டாராம், வந்துட்டாராம், சென்று வந்துட்டாராம், அவர் வந்து சாதிச்சிட்டாருன்னு சொல்றாங்க. விபத்தில் மூளை சா சாவு அடைந்து உடல் உறுப்புகளும் தானம் செய்பவர்களுக்கு அரசு மரியாதை செய்வதுடன் பொருளாதார உதவிகள் செய்யலாமே. எம் மனோகரன், ராமநாதபுரம். ஒப்பற்ற தியாகத்தை செய்த பெற்றோரும் உறவினரும் பாராட்டப்பட வேண்டியவர்கள். உதவித்தொகை கொடுத்து அவர்களுடைய அர்ப்பணிப்பை அவர் மதிக்க தேவையில்லை.
அண்ணாவையும் எம்ஜிஆர் அவர்களையும் முன்னிறுத்தி நடிகர் விஜய் அவர்கள் காமராஜரை மறந்துவிட்டாரே. தே மாதவராஜ், கோவை. தன்னுடைய கொள்கை தலைவர்களாக டாக்டர் அம்பேத்கர், தந்தை பெரியார், பெருந்தலைவர் காமராஜர், வேலு நாச்சியார், அஞ்சலை அம்மா வைத்ததுதானே வைத்திருந்தார். என்றாலும் மாநாட்டு முகாமில் அண்ணா எம்ஜிஆர் அவர்கள் படங்கள் வைத்து அரசியல் பண்ணினார். கடவுள் முருகன் மற்றும் கடவுள் விநாயகர் இவர்கள் இருவரில் யார் அண்ணன் யார் தம்பி? கூவி சுந்தரவேலு, பெங்களூரு. முழு முதல் கடவுளான விநாயகன் தார் அண்ணன், சிவபெருமானின் தலைப்பிள்ளை அவர்தான். சி பி ராதாகிருஷ்ணன் இந்திய குடியரசு துணைத் தலைவராக வந்து தமிழ்நாட்டுக்கு நன்மை செய்வாரா? கெங்கை பாலதா என்கிற பாலதா என்கிற கிருஷ்ணன் பழனி. கண்டிப்பாக தமிழ்நாட்டுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைப்பார். ஆனால் முடியுமா என்பதற்கு காலம் தான் பதில் சொல்ல வேண்டும். பொதுமக்கள் வாங்க முடியாத அளவுக்கு தங்கம் உச்சத்தை தொட்டுள்ளதே. இனி பிறக்கும் குழந்தைகளுக்கு தங்கம் வைரம் என பெயர் சூட்டலாமா? ஐஸ்வர்யா, ராமநாதபுரம். இனிதான் குழந்தைகளுக்கு தங்கம் வைரம் என்று பெயர் சூட்ட வேண்டும். எனில் விலை மதிப்பு மிகுந்த பொருட்களின் பெயர்கள் அல்லவா அவை அப்படின்னு சொல்றாங்கங்க. பேனா மன்னன் பதில் சொல்கிறார் என்ற இது முடிஞ்சிச்சு. இதோடு வேறொரு செய்தியுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் மோகனா. நன்றி, வணக்கம்.